அனைவருக்கும் வணக்கம். உலக சிங்கம் தினம் August பத்து. காடுகளின் ராஜா என அழைக்கப்படும் சிங்கம் வீரத்தின் உதாரணமாக விளங்குகின்றது. சிங்கத்தின் வாழ்விடங்களை பாதுகாக்க வலியுறுத்தி August பத்தில் உலக சிங்க தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா முழுவதும் சிங்கங்கள் வாழ்ந்தன. ஆனால் இன்று ஆப்பிரிக்கா, ஆசியாவின் சில பகுதிகளில் மட்டுமே வாழ்கின்றன. முன்பு ஆப்பிரிக்காவில் இரண்டு லட்சம் சிங்கங்கள் இருந்தன. இன்று இருபதாயிரம் மட்டுமே உள்ளன. இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ஐநூற்றி இருபத்தி மூன்றாக இருந்த சிங்கங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபதில் அறுநூற்றி எழுபத்தி நாலாக உள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் நூற்றி பதிமூன்று சிங்கங்கள் உயிரிழந்துள்ளன. அரசும் சிங்கங்களை பாதுகாக்க போதிய நடவடிக்கை எடுக்கின்றது. நன்றி.